இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமான தினம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஓதாய் நித்தியமங்கலம் ஜெயகதி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். இன்றைக்கி உத்திர நட்சத்திரம், ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது, நிச்சயமாக பங்கு கொள்ளுங்க. அதாவது காவேரியில் வந்து அதாவது ஐப்பசி ஒன்றாம் தேதியிலேருந்து ஐப்பசி மாத பிறப்புலேருந்து அதாவது முதல் முழுக்கு, நடுமுழுக்கு, துலா முழுக்குன்னு சொல்லி கடை முழுக்குன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிச்சயமாக போயிட்டு வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரியில் இவ்வளோ நாளாக தீர்த்தம் வந்து பெருமாளுக்கு வந்து அதாவது கொள்ளிடத்துலேருந்து தான் போகும், வெள்ளி வெள்ளி குடத்தில். ஆனால் இப்போ வந்து காவேரியிலேருந்து என்ன பண்ணால் தங்க குடத்தில் போகும். ரொம்ப அற்புதமான விஷயம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த இன்றைக்கி உத்திர நட்சத்திரத்தில் இந்த அமைப்பான அன்னதானத்தை பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி எல்லாத்துக்கும். நான் அடுத்த கட்டமாக சொல்லக்கூடிய விஷயந்தான் உங்களுக்கு நல்லது. இப்போ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு நீங்கள் டிராயிங் போடணும் சார், எனக்கு டிராயிங் மட்டும் போட்டு கொடுங்க சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணலாம். எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு தகுந்தாற் போல் நான் டிராயிங் போட்டு உங்களுக்கு பக்காவாக அனுப்புவேன். நிச்சயமாக என்னுடைய P A number seven three seven three six four six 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 eight, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு. பயன்பெறுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் ஏன் சார் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, வீடுங்கிறது ஒருத்தருடைய கனவு. இப்போ எல்லாருமே நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு தான் எல்லாம் தெரியும். சரி, ஒரு சின்ன விஷயத்துக்கு வருவோம். நாளைக்கு அற்புதமான நாள், தீபாவளி. நம்ம எல்லாருமே தீபாவளின்னு சொல்கிறோம். ஆனால் தீப ஒளி தான் ஆக்சுவலாகவே. நாளைக்கு தீப ஒளி ஏற்றணும், உண்மை அதான். இந்த தீப ஒளி ஏற்றுறதுக்கு தான் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படின்னா நம்ம என்ன, தீப ஒளியை தீபாவளியாக மாற்றி வலியை உண்டாக்கிட்டோம். கு குண்டு லீக்கும் மத்தல் லீக்கும் உள்ள வித்தியாசம் அவ்வளோதான். ஆக்சுவலாக தீப ஒளி ஒளியை ஏற்றுறோம். அப்போ நான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை முதல்ல நீங்கள் போக்குங்க, அவ்வளோதான். உங்கள் அண்ணன் தம்பிகிட்ட பேசலையா பேசுங்க, உங்கள் அக்கா தங்கச்சிட்ட பேசலையா பேசுங்க. உங்கள் வீட்டில் முதல்ல நல்ல விஷயத்த பண்ணுங்க. உங்கள் கூட பிறந்த பிறப்பு, உங்கள் சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தை எல்லாத்துட்டையும் பேசவே இல்லை அப்படின்னு அந்த ஈகோ பிடிச்சிட்டு அலைஞ்சிங்க அப்படின்னா அதை முதல்ல உடச்செறியணுன்னா இந்த தீபாவளி திருநாள்லேருந்து உடச்செறிங்க. அவங்க பேசணும் பேசணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஃபோனை போட்டு பேசுங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு இந்த வருடமே. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தீப ஒளிங்கிறது உங்கள் இதுக்குள்ளே இருக்கிற அரக்கனை ஒளிச்செறிங்க, அவ்வளோதான் விஷயம். ஈகோவை ஒளிச்செறிங்க. அப்போ இதுதான் உண்மை. இது எப்படி என்ன ஒன்னோட ஒன்று எப்படி கனெக்ட் ஆகுது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். அதாவது நவராத்திரி ஒம்பது நாள் அசுரனை வந்து வம்சம் பண்ணுறது, தீபாவளி அசுரனை ஒழிக்கிறது. முதல்ல விஷயம், ரெண்டாவது விஷயம், மூணாவது விஷயம் தெரியுங்களா? ஆக்சுவலாகவே சொல்லுங்கள் பாப்பா. சூரசம்காரம். இந்த மூணுமே எல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்டு. நிச்சயமாக நம்ம ஒன்றில் தப்பு இல்லை தப்பிச்சு ஜெயிச்சிட்டாலும் அடுத்ததில் தப்பிச்சுக்கணும், அடுத்ததுலையா சரி பண்ணிங்கிறது தான் இந்த மூணுமே ஒன்றோட ஒன்றா வருது. உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது திருந்தணும். அப்போ நம்ம யாரிடம் முதல்ல செய்யணும் அப்படின்னு பார்த்தா நம்ம கூட பிறந்த பிறப்புகளுக்கு. நேற்றே நான் வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு வேல்வா சாஸ்திரத்தில். நீங்கள் முதல்ல யாரை அழிக்கணும்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈகோங்கிற விஷயத்த முதல்ல அழிச்சறீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். எல்லாத்துலேயும் சந்தோஷமாக பழகுங்க, பேசுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்க சார், நீங்கள் ஏதாவது வே ஸ்ரீராம் வாஸ்துல ஏதாவது சொல்லுங்கள் சார், நல்லபடியாக நல்லா சொல்லுங்கள் சார் அப்படின்னா நல்ல விஷயத்த சொல்லுவோம். இப்போ என்னுடைய நண்பர் வந்து கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்ல போகிறேன். ஒரு இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி நம்ம இன்றைக்கி சொல்கிறோம்னா, ஏன்னா ஒரு வீடு ஒரு மனை வாங்கல சதுரம் செவ்வகம், ஒரு வீடு கட்டையில சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். வீட்டுக்குள்ள சதுர செவ்வகம் வைக்கும்பொழுது என்ன யோகம் கிடைக்கும், எந்த ரூம் பெரிய ரூமாக இருக்கும். அப்போ நம்ம உடம்புல பாருங்க, தலை திறந்திருக்கு. அப்போ திரை தரை திறந்த பகுதியாக நல்லா வச்சுக்கலாம். அடுத்தது டைனிங்கு, அக்னி எல்லாமே தென்கிழக்கு. தென்மேற்குங்கிறது தொப்புலேருந்து முட்டிக்காலுக்கு வரைக்கும் உள்ள பகுதி. அப்போ அதை செக்ஸுவல் பண்ணக்கூடிய இடம், அப்போ உடல் உறவு கொள்ளக்கூடிய இடம். அது எப்படி இருக்குது? இறுக்கமாக இருக்குது. அப்போ தென்மேற்கு எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கணும். முட்டிக்கால் கீழேருந்து கால் வரைக்கும், பாதம் வரைக்கும் வடமேற்கு, அவ்வளோதான். இந்த பஞ்சபூதத்தை சரியாக வச்சா உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்கும். நீங்கள் பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கலை அப்படின்னா உங்களுக்கு சரியாக அமையாது. இதுதான் உண்மை, நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ வீடு கட்டும் பொழுது அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ங்கிற விஷயம்லாம் இல்லாமல் யாராக இருந்தால் என்ன, எம்மதத்திற்குமே சம்மதம் கூட சொல்லக்கூடியது வாஸ்து. அந்த வாஸ்தை சரியாக அமைங்க. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம தானே, நம்ம தான் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படிங்கிற அது மம்மதையில் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோற்று போயிடும். தோக்க மாட்டோம், அது இழப்புடன் கூடிய வெற்றி அளவுதான்.
அப்போ நான் சொல்கிறதுல நீங்கள் ஒரு தென்மேற்கு இருக்குது சார், இந்த தென்மேற்கில் ஒரு பூஜை ரூம் வச்சிடுறீங்க, தென்மேற்கு மூலையில் பூஜை ரூம் வைக்கிறீங்க. ஒரு கணவன் மனைவி நிலத்தை ஆளக்கூடிய அந்த பகுதியில் போய் ஒரு பூஜை அறை வச்சிருக்கீங்க அப்படின்னா அது செயல்படுத்துமா அப்படின்னா செயல்படுத்த பயங்கரமாக படுத்தும். ஒரு பூஜை அறையை எங்கே வைக்கணும்? அந்த பூஜை அறையில யாரை முதல்ல வணங்கணும்? உங்க அப்பா, உங்க தாத்தா, பாட்டன், பூட்டன் அவங்கள தான் வணங்கணுமே ஒழிய நம்ம படத்தை வச்சுக்கிட்டு அதை வந்து வடக்க மாட்டுறதா தெற்க மாட்டுறதா அப்படின்லாம் இல்லாமல் கிழக்கு பார்த்து மாட்டி வைங்க உங்கள் பூஜை அறையில். நான் சொல்லக்கூடிய பகுதியில் தென்மேற்கு அறை அப்படிங்கிற அறையில் ஒரு பூஜை அறை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். அப்போ பூஜை அறை வந்து தென்மேற்கில் வச்சிருக்கும் பொழுது அந்த கணவன் மனைவி உறவு பாதிக்குது. ஒன்று கணவன் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை மனைவி வந்து வேற இடத்துல இருப்பாங்க. கணவன் வந்து நைட் ஷிஃப்ட் போவார், பகல் வந்து மனைவி வந்து பகல் ஷிஃப்ட்டை போவாங்களே. அப்போ தென்மேற்கு சரியாக இருந்தால் தான் என்ன இருக்கும், உறவுகளே சரியாக இருக்கும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான் எல்லாமே சரியாக இருக்கும். அப்போ தென்மேற்கில் போய் ஒரு பூஜை அறை வச்சிருக்கீங்க, இல்லை தென்மேற்கில் போய் ஒரு பாத்ரூமை போட்டீங்க, எல்லாம் ஒன்னோட ஒன்று கனெக்ட். அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்துல நமக்கு தெரியும், தெரிஞ்சா எப்படிடா மாத்துறது, யாரா கூப்பிடுறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் கோவில்கள் போகும் பொழுது உங்களுக்கு மனதில் ஒரு மாற்றம் வரும். நிச்சயமாக மாற்றுவோங்கிற எண்ணிக்கையோட மாற்றுவோம். அதுதான் உண்மை. இப்போ நானே உங்களுக்கு எல்லாமே அறிவுரை சொல்கிறேன். நான் பெரிய அப்பா டக்கர்லாம் கிடையாது, நாட்டை நானும் ஒரு அப்பா டக்கர் தான். நான் இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கிறது இப்போ தான் இந்த டாய்லெட்டை எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நான் இந்த ஹாலில் வடமேற்கில் டாய்லெட் போட்டேன். இப்போ நீங்கள் வேணால் பாருங்களேன், அப்படியே இங்கே பாருங்கள், இப்போ எடுத்துருக்கிறது தெரியுதுங்களா? இங்கே டாய்லெட் இருந்துச்சு ஆல்ரெடி. இப்போ எடுத்துட்டு இந்த வடமேற்கு பகுதியை சரி பண்ணியிருக்கேன். நான் உண்மையாக பேசுகிறேன். இப்போ இந்த இடத்துல டாய்லெட் இருந்துச்சு ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், எக்ஸாஸ்ட் ஃபேனு இது எல்லாம் இருந்துச்சு இந்த இடத்துல. இதை நான் இப்போ சரி பண்ணிட்டேன். அப்போ நமக்கு நேரம் வந்தால் தான் சரி பண்ண முடியும். அப்போ நம்மளும் கோவில்கள் போனால் தான் தீர்வு. எனக்காக இருந்தாலும் என்ன, அது உங்களுக்காக இருந்தால் என்ன. கோவில்கள் போய் பரிகாரம் பண்ணுறது கிடையாது, ஒரு மனநிலை மாற்றம். அப்போ அந்த வடமேற்கு விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் என்னை வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணி இதை சரி பண்ண வைக்கிது. நிச்சயமாக சரி பண்ணிட்டேன். ஒரு ஹால் போட்டுறீங்க, ஹாலில் வந்து வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒன்று தான், உங்களுக்குன்னு ஒன்று எனக்குன்னு ஒன்றும் இல்லை. எனக்கு ஏழு எட்டு வீடு இருக்குது. அந்த வீட்டில் நான் இருக்கிற பகுதியில் இன்றைக்கி தான் நான் சரி பண்ணியிருக்கேன். அது சரி பண்ணையில பிரச்சனையோடு சரியாகி போகுது, அவ்வளோதான் விஷயம். யாராக இருந்தாலும் சரிங்க சார், இந்த பூஜை அறையை கொண்டு போய் தென்மேற்கில் வைக்கிறது, இந்த பூஜை அறையை போய் அப்புறம் வட தென்மேற்கில் வந்து நீங்கள் வந்து டாய்லெட் பாத்ரூம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. அதெல்லாம் உடச்சிருங்க. எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க. முதல்ல உடச்சிட்டு பேசுங்க. யாராக இருந்தாலும் உங்களுக்கு டவுட் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக என் பிஏ எடுப்பாங்க. இல்லை சார் ரொம்ப எமர்ஜென்சி உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், என் நம்பருக்கே கால் பண்ணுங்கள். இல்லைனா ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும். universe வந்து எனக்கே நான் தான் பெரிய ஆள்லாம் சொல்ல, நான் கற்றுக்கிறேன், சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கிறேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அப்போ உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைக்க, ஒரு வீட்டில் பூஜை அறை பெருசாக இருந்தால் அந்த வீட்டில் அந்த உறவுகள், இப்போ நம்ம வந்து லௌகீக உறவுல இருக்கோம். ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்ளணும். இறைவன் எதுக்கு எல்லா உயிரினமும் உடலுறவு கொள்ள வச்சுருக்கான்? இனப்பெருக்கம் இருக்கணும். அப்போ உடலுறவு கொள்ளும் பொழுது தான் நம்ம உடல் உறுப்பு அனைத்துமே வேலை செய்யும். அப்போ அதுக்கு உண்டான பகுதியில் பண்ணும் பொழுது நம்மளுடைய பட்டி பெருகும் பெருகும் பெருகக்கூடிய விஷயம் நடக்கும். அவ்வளோதான். அப்போ இந்த குழந்தைக்காக எவ்வளோ பேரோ மிகப்பெரிய லெவலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் இந்த தென்மேற்கு அறையில் மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் பூஜை அறையை வச்சுட்டு தப்பு பண்ணாதீங்க. அது அந்த தெற்கு சைடில் ஓப்பன் வச்சிங்கன்னா அந்த ஆண் வெளியில் இருப்பார், மேற்கு சைடில் ஓப்பன் வச்சிங்கன்னா பெண் வெளியே இருப்பாங்க. அவ்வளோதான் விஷயம். அது பயங்கர விஷயம் இருக்குது. நான் போய் நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு புரிய வைக்கிறேன். அப்போ தென்மேற்கு மூலையில் பூஜை அறை வைக்காதீங்க, டாய்லெட் வைக்காதீங்க, ஒரு மிகப்பெரிய தவறு. அப்போ மேற்குனா பெண் சம்பந்தப்பட்ட உறவு, தெற்குனா ஆண் சம்பந்தப்பட்ட உறவோட உடலுறவு கொள்ளுவாங்களே ஒழிய கணவன் மனைவி ரெண்டு பேரும் உடலுறவு கொள்ள மாட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். நான் சொல்ல பதிவு உண்மையான பதிவு. யார் மனதையும் நான் புண்படுத்துறதுக்காக சொல்ல, நிச்சயமாக இருக்கா பூஜை அறை இருக்கா, இல்லை ஒரு பாத்ரூம் டாய்லெட் இருக்கா, முதல்ல உடச்சிருங்க. உடச்சிட்டு உங்கள் வாழ்க்கையில் இந்த தீபாவளி திருநாள்லேருந்து நல்ல ஒளியை ஏற்றுங்க. உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அரக்கனையும் அழிச்சு எறிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். என் நண்பன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டான். இதெல்லாம் நம்ம நாங்கள் பேசிக்கிட்ட விஷயத்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போடுறான். என்ன பண்ணுறது? எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் அவங்கவுங்க வழியில் செயல்படுத்தட்டும் நிச்சயமாக. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நேற்று ஸ்ரீரங்க ஹோமில் போய் எல்லாருக்குமே நிச்சயமாக அந்த துணிமணியெல்லாம் கொடுத்தோம். அந்த வீடியோ வரும் போடுறேன். ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக நல்லதே நடக்குன்னு சொல்லிக்கிறேன். மரம் நடுவோம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.